ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அல்லினாள் தாமரை மேல் ஆரணங்கி நின் துணைவி மல்லி நாடாண்ட மடமயில் மெல்லியலாள் ஆயர்குலவேந்தன் நாகத்தாள் தென் புதுவை வேயர் பயந்த விளக்கு கோலசுரி சங்கை மாயன் செவ்வாயன் குணவிலவும் சீலத்தனல் தென் திருமல்லி நாடி செழுங்குழல் மேல் மாலை தொடை தென்னரங்கருக்கேயும் மதிப்புடைய சோலைக்கிளி அவள் தூய நற்பாதம் துணை நமக்கே. அவள் தூய நற்பாதம் நற்பாதம் துணை நமக்கே. ஆடிப்பூர மகோத்சவ கொண்டாட்டத்திலே கோதை அருளியதான நாச்சியார் திருமொழி என்ற ஸ்ரீசுக்தத்தில் பதினோராவது திருமொழியான தாமுகக்கும் என்பதை நாம் அனுபவிக்க இருக்கிறோம். எம்பெருமான் கோதையோடு கூடியிருந்துவிட்டு மறுபடியும் கார்காலந்தொட்டு வருவேன் என்று சொல்லி போந்தான். அவன் சொன்ன காலம் வந்தது, ஆனால் அவன் வந்தானில்லை. இருக்கின்ற ஏனைய வஸ்துக்களையும் வஸ்துக்களும் அவன் நினைவையே ஊட்டுகிறதாகவே கோதைக்கு இருக்க, அப்படி அந்த நினைவுகள் அந்த வஸ்துக்கள் அவன் நினைவாக இருக்கும் பொழுது தன்னை நலிவுறச் செய்கின்றன. அப்போ நான் எப்படி உயிர் தரிப்பேன்? நான் உயிர் தரித்திருப்பதற்கு இரண்டே வழிகள் தான் இருக்கின்றன. என்ன வழிகள் என்றால், ஒரு தடவை சரணடைந்தவனிடமும் அடியேனாகிறேன் என்று எம்பெருமானிடத்தில் சொன்னவன், அப்படி பிரார்த்திப்பவனுக்கு எல்லா தடைகளினின்றும் அபயம் அளிக்கிறேன் என்று அப்படி குமரனார் நித்திய யௌவனத்தை உடையவன் குமரனார் சொல்லிப்போன அந்த சொல்லும், விஷ்ணு சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல். அவன் சுதந்திரன், அவன் செய்தாலும் செய்வான், விட்டாலும் விடுவதற்கு உண்டு. அப்படி அவன் சுதந்திரமாக இருப்பதனால் சுதந்திரனாக இருப்பதனால் அவனை நிர்பந்தி நிர்பந்திப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஆனால் இரண்டாவது வழி, விஷ்ணு சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல், பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளையாய் பிறந்தமையாய் அந்த பேச்சை விளைவிக்க தப்பாது. மற்றவையெல்லாம் தப்பினாலும் அவன் சுதந்திரனாக இருந்த பொழுதிலும் அந்த சொல் தப்பினால் கூட பெரியாழ்வாரோடு இருக்கக்கூடிய உறவு தப்பவே தப்பாது. அவனுடைய சுவாதந்திரியத்தையும் மாற்றி அவன் திருவடிகளிலே சேர்த்தல்லது விடாது என்று நான் உறுதியாக நம்பியிருந்தேன். ஆனால் இப்பொழுது அதுவும் உதவவில்லை என்கிறாள். அர்ஜுனனிட்டால அம்பாலே அம்பு படுக்கையிலே இருக்கக்கூடிய பீஷ்மர் போல அனைத்து வஸ்துக்களும் அவன் நினைவை காட்டி என்னை துன்புறச் செய்கிறதே. அப்படி இவளுடைய நிலைமையை பார்த்து மிகவும் இறங்கி தாய்மார்களும் ஏனைய தோழிகளும் இன்னது உன்னுடைய நிலைமை இப்படி ஆனது எதனாலே என்று வினவ கோதை சொல்கிறாள், நான் உகந்த என் கைவளைகளை கழலச் செய்தவன், கழலும்படி செய்தான். இந்த தெருவே வந்தாலும் அவன் வந்து முகம் கொடுக்கிறான் இல்லை, நடந்து செல்கிறவன். அப்படி மேலும் அவனை மறக்க முயற்சித்தும் மறக்கவே மாட்டேன் என்கிறது என் நெஞ்சம். சீதை பிராட்டிக்காக உண்ணாமல் உறங்காமல் எல்லாம் அரும்பாடுபட்டவன், பூமி பிராட்டியையும் ரட்சித்தவன், மேற்கொண்டு ருக்மணி பிராட்டியையும் சிசுபாலனிடமிருந்து காப்பாற்றி கை கொண்டவன். இப்படி மூன்று பிராட்டிகளுக்கும் ரட்சணத்துவத்தை கொடுத்த எம்பெருமான் எனக்கும் உதவாமல் இருக்க மாட்டான் என்று வருந்தி உயிர் தரித்து இருக்கும்படியாக இந்த திருமொழியை தலை கட்டுகிறாள். முதல் பாசுரமாக தாமுகக்கும் என்று ஆரம்பிக்கிறாள். அங்கே இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து, ஆபரணங்கள் எல்லாம் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களே, யாமுகக்கும் என் கையில் இருக்கக்கூடிய சங்கு, என் கையில் நான் உகந்து ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய வளைகள் அவன் உகந்து கொண்டிருக்கும் கையில் சங்கோடு ஒவ்வாதா? தாமுகக்கும் தம் கையில் சங்கம் போலாகாதா? என் கையில் இருக்கக்கூடிய சங்கு வளைகள் அவன் கையில் இருக்கக்கூடிய சங்கு வளைக்கு ஒவ்வாதா? தீமுகத்து நாகனை மேல் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் ஸ்ரீ ரங்கநாதன் என்னுடைய முகத்தை நோக்குகிறான் இல்லையே, நான் ஐயோ அந்தோ அந்தோ என்று அலறும்படியாக இப்படி செய்து விட்டானே, என் முகத்தை நோக்குவான் இல்லையே. அப்படிப்பட்ட எம்பெருமான் எப்படிப்பட்டவன் என்பதை சொல்கிறேன் கேளுங்கள். எம்பெருமான் என் அமுதன், எனக்கே உரியதான அமுது. அந்த அமுது இன்னமுது, சரீரத்திற்கு உறுதி கொடுக்கும் உப்புச்சாறு போன்ற அமிர்தம் அன்று, உயிருக்கு உறுதியை கொடுக்கும் ஆனந்தாமிருதம். வாயாலே பருகுவதை காட்டிலும், அந்த அமிர்தத்தை வாயாலே பருகுவதை காட்டிலும் கண்ணாலே பருகும்படியான அமுதம் அது அரங்கத்து அமுதம். அங்கே ஸ்வர்க்கத்தில் இருப்பதன்று அந்த அரங்கம், அந்த அமுது ஸ்வர்க்கத்திலே இருப்பது அன்று, அரங்கத்திலே இருப்பது. அதுதான் திருவரங்கத்து அமுது. அவன் மேற்கொண்டு சொல்லுகிறேன் அவனை பற்றி கேளுங்கள். என் அமுது இன்னமுது அரங்கத்து அமுது, கண்ணழகர் குழலழகர் வாயழகர் கொப்பூழில் எழுகமல பூவழகர். இப்படி கண்ணழகும் குழலழகும் வாயழகும், அதற்கும் மேலே நாம் அவனிடம் மண்டியிடச் செய்யும்படியாக இருக்கக்கூடிய கொப்பூழ், அந்த கொப்பூழில் இருக்கக்கூடிய கமல பூ அழகும், அப்படிப்பட்ட என் சுவாமி, என் சுவாமியானிய அழகிய மணவாளன் என் கடல் வளைகளை பெயருக்கு ஏற்றார் போலே, காரண பெயர் போலே கழல்கின்ற வளையாய் செய்துவிட்டு போனானே. அப்படிப்பட்டவன் அந்த ரங்கநாதன் குழலழகன் வாயழகன் இன்னமுதன் என் அமுது. அலையெறியும்படியாக ஒலியுடைய கடலாலே சூழப்பட்ட இந்த பூமண்டலமும் பரமபதமும் அதத்தான் பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் இந்த பூமண்டலமும் பரமபதமும் சிறிதும் குறைவுபடாதபடி நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் சுவாமி செங்கோல் செலுத்த வல்லவனாக இருக்கக்கூடியவன். தன் ஆணையை தன் சங்கல்பத்தாலே அனைவரும் பின்பற்றும்படி பரமபதத்தில் நடத்தி செல்பவன் அங்கு போதாது என்று இங்கே பெரிய பெருமாளாக இங்கே கோயிலிலே வந்து பள்ளி கொண்டிருக்கிறான்னா, அப்போ பெரிய பெருமாளா இந்த விபூதியை உபய விபூதியை ஆள்பவன் என்றால் இல்லை இல்லை, அவன் இட்டதோர் ஏவலாளியாக இருக்கக்கூடிய ஏவலாள் என்று சொல்லக்கூடிய செங்கோலே இத்தனையும் செய்யும்படியாக இருக்கிறது. அப்படி செங்கோல் செலுத்த வல்லவனாய் இருக்கக்கூடிய திருவரங்கச் செல்வனார் அழகிய மணவாள என்னுடைய ஸ்ரீமான் இப்பொழுது என்னுடைய கைவளைகளை மிகவும் உகந்து கொண்டு எடுத்துச் சென்றிருக்கிறான் என்றால் தம் குறைகளெல்லாம் தீர்ந்து நிறைவு பெறுவதற்காக எடுத்துச் சென்றானா? இல்லை இல்லை, தம் ஐஸ்வர்யத்தில் இருக்கும் குறையை நிவிர்த்தி செய்வதற்காக உகந்து கொண்டேன், அதனால் நான் உகந்திருந்தேன் என்று சொல்கிறானே, அது உண்மை இல்லை. ஆனால் எது உண்மை? என்னை இடர் விளைவிக்காகவே என்னை இடர் விளைவிப்பதற்காகவே இப்படி அவன் கழலும்படி செய்தான். அப்படிப்பட்டவன் மேல் தலங்களாலேயே அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய மதில்களும் மாடங்களுடைய அந்த திருவரங்கத்திலே எழுந்தருளி இருப்பவர் முன்பு ஒரு சமயம் வாமனா அவதாரமாய் செய்தருளினவன். அப்படிப்பட்ட வாமனனார் பச்சை பசுந்தேவர் மிக அழகிய நிறத்தை உடைய தேவராக தாம் பண்டு நீரேற்று பிச்சை குறையாகி முன்பு ஒரு நாள் மகாபலினிடத்தில் சென்று பிச்சை குறையாக பெற்று நீர் ஏற்று பெற்று குறையுண்டாய் அந்த குறையை தீர்ப்பதற்காக அவனிடத்தில் சென்று யாச்சித்தோமே, தான் இந்த பூமியை தன்னுடையது என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மகாபலினிடத்தில் சென்று இப்படி யாச்சித்தோமே என்ற குறை நிவிர்த்தி அடையும் பொருட்டு இப்பொழுது என்னுடைய பெய்வளை மேல் இச்சை கொண்டானா? அப்படி இச்சை கொண்டு உகந்தானாகில் இத்தெருவழியாக அவன் எழுந்தருளியிருக்க மாட்டானோ? அசுரனுடைய யக்ஞ வாடத்திலே, அந்த மகாபலியினுடைய அசுரனுடைய யக்ஞ வாடத்திலே நடந்த நடையை நந்தெருவின் நடுவே வந்து என்று சொல்கிறபடி இத்தெருவிலே நடக்கலாகாதா? அவனுடைய நடை அழகை பார்ப்பதற்காகவே நான் காத்து கொண்டிருக்கிறேன். அப்படி வாமன ரூபியாய் வந்தவன் பொல்லா குரலுருவாய். பொல்லா என்று இங்கே சொல்வதற்கு எம்பெருமானுக்கு கண்ணெச்சில் வராமையாக இருப்பதற்காக திருஷ்டி பரிகாரமாய் பொல்லா என்று விலட்சணமிட்டு, அல்லது அழகிய வாமன ரூபியாய் என்று சொல்லும்படியாக அப்படி பொல்லா குரலுருவாய் பொற்கையிலே நீரேற்று, பொன்னாலான கைகளிலே நீரேற்று, அப்படி நீரேற்றவுடன் எல்லா உலகும் அளந்து கொண்ட எம்பெருமான் எங்கே வாழ்கிறான் என்றால், அப்படி முன்பு வாமனரூபியாய் வாழ்ந்தவன் இப்பொழுது இங்கே நல்லார்கள் வாழும் நளிரரங்க நாகனையான். நல்லார்கள் என்றால் எப்படிப்பட்டவர்கள்? சிறப்புடைய மறையவர் வாழ் தேசம். எப்படி வேங்கடத்தை பதியாக வாழ்வீர்கள் என்று சொன்னாலோ அதுபோல இங்கே இருக்கக்கூடியவர்கள் இவனை இந்த தேசத்தில் வாழ்வதே வாழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். சாதனானுஷ்டானம் பண்ணி சிரமப்படாமல் பிராபிய வஸ்து சுலபமாய் எளிமையாய் என்று இருக்கக்கூடிய அப்படி வாழ்கையாகயாலே பகவத் அனுபவமே எப்பொழுதும் பொழுதுபோக்காக இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு சாதனானுஷ்டானம் ஏனைய பக்தி யோகங்கள் அப்படி சொல்லக்கூடிய அனைத்து அனுஷ்டானங்களை பண்ணி சிரமப்படாமல் அந்த வஸ்துவை பெற முயற்சிப்பதை விட அவனே எளிமையா இவர்கள் கைக்கு வந்து கிடைக்கும்படி இருக்கக்கூடிய தேசம். அப்படி பகவத் அனுபவமே பொழுதுபோக்காக கொண்டு கொண்டிருப்பவர்கள். பெரிய பெருமாளை தவிர இவர்களுக்கு வேறு அனுபவம் என்று ஒன்று உண்டா? பரமபதம் வரில் செய்வது என்ன அப்படி என்று நடுங்குபவர்கள் வாழும் தேசம். பரமபதம் வந்துவிட்டால் செய்வதற்கு என்ன? அப்படி ஒரு நாள் சொட்டை நம்பியரிடம் சரம சமயத்திலே நீர் நினைத்து கிடக்கிறது என் என்று சில வைஷ்ணவர்கள் கேட்க, ஆளவந்தாரின் ஸ்ரீபாத ஸ்ரீபாதத்தின் சம்பந்தம் பரமபத பிராப்தி பண்ணி தந்தல்லது விடாது. அங்கே போனால் ஸ்ரீவைகுண்டநாதன் முகம் நம்பெருமாள் திருமுக மண்டலம் போல் குளிர்ந்திருக்கவில்லையா குளிர்ந்திருக்கவில்லை என்றால் நான் அதை முறிச்சு கொண்டு வருவதாக நினைத்திருக்கிறேன் என்று சொன்னாராம். ஆளவந்தாருடைய ஸ்ரீபாதம் நிச்சயமாக பரமபத பிராப்தியை பண்ணி கொடுக்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அங்கே போனால் வைகுண்டநாதனுடைய முகத்தை பார்ப்பேன், அது நம்பெருமாள் திருமுக மண்டலம் போல் குளிர்ந்திருக்கவில்லை என்றால் நான் அந்த பரமபதத்தையும் முறிச்சு கொண்டு இங்கே வருவதாக இருக்கிறேன். நச்ச புனரா வர்த்ததே என்கிற வரம்பை மீறி போக வேண்டுமே என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்களாம். அப்படி பரமபதம் வந்தாலும் நடுங்குபவர்கள் நல்லவர்கள், மறையவர் வாழ் பெரிய பெருமாளே தங்களுடைய அனுபவமாய் கொண்டிருப்பவர்கள், பொழுதுபோக்காய் கொண்டிருப்பவர்கள், அவனையே பதியாக நினைத்து கொண்டு வாழக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நல்லவர்கள். இப்படி நல்லவர்கள் என்று இவர்களை சொல்லும் பொழுது அந்த தேசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், நளிர் என்றால் குளிர்த்தி, களைப்பை போக்கும்படி சிரமகரமாய் இருக்க அல்லாமல் அனைத்து தாபத்திரயங்களையும் தவிர்க்கக்கூடிய தேசம். தாபத்திரயங்கள் மூன்று வித தாபத்திரயங்கள்: ஆத்தியாத்மிகம் தேக காரணமாக வரக்கூடியது, ஆதி பௌத்திகம் பஞ்சபூதங்களால் வரக்கூடியது, ஆதி தெய்வீகம் தெய்வ செயலாலே வரக்கூடியது. அப்படி இந்த மூன்று தாபங்களையும் போக்கக்கூடிய தேசம். அங்கே இருக்கக்கூடியவர்கள் பரமபதம் சென்று இந்த தாபங்களை அகற்ற வேண்டும் என்று இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தேசத்தில் வந்தாலே போதும், சிரமகரமாய் இருக்கக்கூடிய அனைத்து களைப்பையும் போக்கி அதோடு இந்த தாபங்களையும் தீர்க்கக்கூடிய தேசம். அப்படி நன்மை மிக்க பெரியோர்கள் வாழும் குளிர்ந்து இருக்கக்கூடிய திருவரங்கத்தில் நாகணையான் என்று சொல்லக்கூடிய திருவனந்தாழ்வானை படுக்கையாக உடைய பெரிய பெருமாள் இப்படி நல்லார்கள் வாழும் நளிர் அரங்கத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் என்னுடைய கைப்பொருட்கள் போன்ற வஸ்துவையும் சரீரத்தையும் கொள்ளை கொள்பவன் போலே இங்கே வந்து எழுந்தருளியிருக்கிறான். இது எந்த வகையில் தகும் என்று கேட்டு மேற்கொண்டு காவிரி நீர் பயிர் நிலங்கள் எல்லாம் ஓடி புரளும்படியாக நீர்வளமே மிகுந்திருக்கக்கூடிய திருவரங்கத்திலே எழுந்தருள் இருக்கக்கூடிய என் செல்வன், என் ஸ்ரீமான் எப்பொருட்கும் நின்று எத்தனையேனும் தாழ்ந்தார்க்கும் எளியவனாய் இருக்கக்கூடியவன், ஆனால் ஆர்க்கும் எய்தாது என்று அடுத்த வாக்கியத்திலே இங்கே சாதிக்கிறார். எப்பொருட்கும் நின்று ஆர்க்கும் எய்தாது, தாழ்ந்தவர்களுக்கு எளியவனாயிருப்பான், ஆனால் உயர்ந்தாருக்கு கைப்படாமல் இருக்கக்கூடியவன், ஆர்க்கும் எய்தாது. அப்படிப்பட்டவன் நான் மறையின் சொற்பொருளாய் நின்றார். நான்கு வேதங்களில் உள்ள எல்லா சொற்களுக்கும் ஒரே பொருளாய் நின்றார். வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்த விளக்கு என்று பெரியாழ்வாரின் வாக்கிற்கேற்ப வேதத்தின் ஒவ்வொரு சொல்லாலும் சொல்லப்படுபவராய் நின்றார். நான்கு வேதங்களில் உள்ள எல்லா சொற்களுக்கும் ஒரே பொருளாய் நின்றார், ஒவ்வொரு சொல்லாலும் சொல்லப்படுபவராய் நின்றார். அப்படி இருக்கக்கூடியவர் எம்பெருமான் ஏற்கனவே என்னுடைய கைப்பொருட்களை கைப்பொருட்கள் முன்னமே கொண்டு விட்டார். என்னென்ன கைப்பொருட்கள் என்று ஏனைய முந்தைய திருமொழிகளில் சாதித்தாள். ஒளி, வண்ணம், வளை, சிந்தை, உறக்கம் என்று சொல்லக்கூடிய அனைத்து கைப்பொருட்களையும் கொண்டு விட்டான் என் எம்பெருமான். இப்பொழுது என்னுடைய மெய்ப்பொருளையும் சேர்த்து கொண்டு விட்டான். என்னுடைய ஆத்மா உடல் இரண்டுமே, சரீரம் ஆத்மா ரெண்டுமே இப்பொழுது இந்த மெய்ப்பொருளையும் சேர்த்து கொண்டானே. முந்தைய பாசுரத்தில் கொள்ளை கொள்பவன் போலே வந்து நின்றான். ஆனால் இப்பொழுது கைப்பொருட்கள் கொண்டதோடு மட்டுமல்லாமல் மெய்ப்பொருளையும் சேர்த்து கொள்ளை கொண்டு விட்டான். அப்படி மகா பிரளயத்துக்கும் அழியாதபடி திண்மை பொருந்திய மதில்களாலே சூழப்பட்ட கோயில் இந்த பெரிய கோயில். அப்படி இந்த கோயிலிலே எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீபதியான பெரிய பெருமான் ஸ்ரீராமனாய் திருவவதரித்த பொழுது, முன்பு வாமனாய் அவதரித்த பொழுது அவனுடைய மேன்மையை சொன்னால், இப்பொழுது ராமனாய் திருவவதரித்த பொழுது பிராட்டி வடிவிலே, சீத்தை பிராட்டி வடிவிலே பத்தராய் இருந்த பொழுது அவளுக்காக அவள் பிரிந்து சென்ற சமயத்தில் உண்ணாமலும் உறங்காமலும் கோஷிக்கின்ற கடலை இடையறும்படி அப்படி இடை அறுத்து அணை கட்டி இப்படி அனைத்து காரியங்களையும் செய்து போந்தவன் தாமுற்ற பேது எல்லாம், தாம் அடைந்த எளிமைகள் எல்லாம் மறந்து போய் தாமுற்ற பேது எல்லாம் மறந்து விட்டான். சீத்தை பிராட்டி பிரிந்திருந்த சமயத்திலே உண்ணாமலும் உறங்காமலும் அணை கட்டின அத்தனை சிரமங்களையும் தான் அடைந்த எளிமைகளையும் மறந்து போய் இப்பொழுது தம்முடைய பெருமைகளையே எண்ணுபவராய் நிற்கின்றானே. திருவரங்கத்திலே வாழுதனால் அந்த ஐஸ்வர்ய செருக்கோடு இருக்கிறானா? முன்பு தாம் அடைந்த அத்தனையும் மறந்துவிட்டு இப்பொழுது இங்கே தம்முடைய பெருமைகளையே திருவரங்கத்திலே இருந்து கொண்டு என்னை இப்படி நலிவுறச் செய்வதையே தன்னுடைய பெருமைகளாக எண்ணிக்கொண்டிருக்கிறானா? இப்படிப்பட்டவன் வாமனா வாமனாவதாரத்தில் இருந்த மேன்மையை சொன்னால், ராமாவதாரத்தினுடைய இங்கே நடந்ததை சொன்னால், அடுத்தது இப்பொழுது வராக அவதாரத்தினுடைய மேன்மையை சொல்கிறாள். முன்னொரு காலத்தில் பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பாசி தூர்த்து அவள் மேல் கிடந்த பார்மகள் பூமி பிராட்டியை ரட்சிக்க வேண்டி மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியாம் என்று அழுக்கேறின சரீரத்தில் ஜலம் ஒழுகும்படி மானமிலா பன்றியாம் ஈஸ்வர அபிமானம் அடியோடு போகும்படி அடியாரோடு அடியாராய் தன்னை தாழ்த்தி கொண்டு, அடியார்க்காகவே தன்னை தாழ்த்தி கொண்டதால் அப்படி மானமிலா பன்றியாய் வந்தீர். மானமிலா அப்படி அடியாருக்காக தன்னை தாழ்த்தி கொண்டதனால் ஒளியுடையவராக ஆனீர். தேசுடைய தேவராய் ஒளியுடைய தேவனாய் ஆனீர். அப்படி தேவராய் வந்து முன்பு சொன்ன பேச்சுக்கள் யாவும் நீர் சொல்லிவிட்ட சொற்கள், சொல்லிவிட்டு சென்று போன சொற்கள் யாவும் நான் மறக்க நினைத்தாலும் ஆகிலும் என் நெஞ்சு உன்னன்றே கிடக்கும் என்று ஆழ்வார் சொன்னது போல என் நெஞ்சில் நின்றும் பேர்க்க பார்த்தாலும், நெஞ்சில் நின்று நீர்க்க பார்த்தாலும் அது நீங்காதவையாகவே இருக்கிறது, பேர மாட்டாதையா பேர மாட்டாதவையாகவே இருக்கிறது. இப்படி சீதா பிராட்டிக்கு ரட்சித்ததை சொன்னாள். அடுத்தது புவி பிராட்டிக்கு இருந்த ரட்சணத்தை சொன்னாள். இப்பொழுது ருக்மணி பிராட்டிக்கு இருக்கக்கூடிய ரட்சணத்தை சொல்கிறாள். கண்ணாலம் கோடித்து கல்யாண முயற்சிகளை எல்லாம் நன்றாக செய்து முடித்து ருக்மணி பிராட்டியை, பெண்ணான ருக்மணி பிராட்டியை அவள் சர்வேஸ்வரனுடைய உடைமை என்பதையும் மறந்துவிட்டு தன்னது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடியவன் அவளை நிச்சயமாக பாணிகிரகணம் செய்து கொள்வ செய்து கொள்ளப் போவதாக நினைத்து கொண்டிருந்த அந்த சிசுபாலன், அப்படிப்பட்டவன் கண்ணாலம் கோடித்து கண்ணிதன்னை கைபிடிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த சிசுபாலன் சர்வேஸ்வரனுடைய உடைமை, ஆனால் தன்னது என்று நினைத்து நிச்சயமாக அவளை நாம் கைக்கொள்ளப் போகிறோம் என்று நினைத்திருந்த அந்த தின்னார்ந்திருந்த திண்ணமான உருதுடைய நெஞ்சை கொண்ட அந்த சிசுபாலனுடைய கர்வம் அழிந்து ஒளி அழிந்து அழியச் செய்து, பின்பு அப்படி அழியச் செய்ததனால் பூமியில் இருக்கக்கூடியவர்களை பார்க்க முடியாமல் ஆகாசத்தை நோக்கி கிடக்கும்படியாக இருந்த அந்த சமயத்திலே சிசுபாலன் மேற்கொண்டு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்திலே ருக்மணி பிராட்டியை அப்பொழுது கைப்பிடித்த என்னுடைய பெண்ணாளன், இப்படி பெண் பிறந்தவர்க்கு எல்லாம் துணைவன் என்று பிரசித்தமாக இருக்கக்கூடிய பெருமாள், பெண்களுக்கெல்லாமே துணைவனாக இருக்கக்கூடியவன், அனைத்து பெண்களையும் ரட்சிக்கக்கூடியவன் அவனே துணைவன் என்று சொல்லும்படியாக பெரிய பெருமாள் இங்கே விரும்பி எழுந்தருளிருக்கக்கூடிய திவ்ய தேசம் திருநாமமும் திருவரங்கமே என்று சொல்லும்படியாக அமைகிறது. பெரிய பிராட்டியாருக்கும் நிருத்தஸ்தானமாக இருக்கக்கூடிய இடம், மகிழ்ச்சி கூத்தாடும் மகிழ்ச்சியோடு கூத்தாடும் இடமாக அமைகிறது இந்த திருவரங்கம். இப்படி பெண்களுக்கெல்லாம் துணைவனாய் இருக்கக்கூடியவன் பிரசித்தமான பெருமாள், அவன் விரும்பி உரைகின்ற திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம் அதன் பேரே. இப்படி மூன்று பெண்களுக்கும் சீதை பிராட்டிக்கும் பூமி பிராட்டிக்கும் ருக்மணிக்கும் ரட்சித்தவன் செம்மை உடையவனாக இருக்கக்கூடியவன், சுகிருதம் சர்வ பூதானாம் என்று சொல்கிறபடி சோபனமான ஹிருதயத்தை உடையவன், மனம் மொழி மெய் என்று சொல்லக்கூடிய மனோவியாக்கியங்கள் மூன்றும் ஒருபடி பட்டவராக இருக்கக்கூடியவர், குற்றம் செய்தாரையும் விடமாட்டாதே ந தியஜேயம் என்று வார்த்தை சொல்லுபவர். அந்த வார்த்தையை செயல்படுத்தி கொண்டு அந்த காரியமே கண்ணா இருக்கும்படியாக திருவரங்கத்திலே வந்து பள்ளி கொண்டருளிருக்கக்கூடியவன் செம்மையுடைய திருவரங்கன் என்று சொல்லும்படியாக குற்றம் செய்தாரையும் நான் விடமாட்டேன், அவரை ரட்சிப்பேன், அதுவே என்னுடைய பிரதிஜை என்று சொல்லிக்கொண்டு இங்கே திருவரங்கனாக எழுந்தருளிருக்கக்கூடியவன் அப்படிப்பட்ட திருவரங்கர் தாம் பணித்த அவர் சொல்லிவிட்டு சென்ற தன் வாயாலேயே அருளி செய்த சத்தியமானதும் சரமஸ்லோக ரூபமான பெருமை பொருந்திய வார்த்தையை, உன் காரியத்திற்கு நான் உள்ளேன், நீ ஒன்றும் கரையாதே, உன் சர்வ பரத்தையும் என் தலையிலே சமர்ப்பித்து நிர்பன நிர்பலனாயிரு என்று தேர்தட்டிலே அருளி செய்த வார்த்தையை, அப்படி பெருமை வாய்ந்த வார்த்தை, சத்தியமான வார்த்தை, முன்பொரு முன்பொரு சமயம் தன் வாயாலேயே அருளி செய்த அந்த வார்த்தை, அப்படிப்பட்ட அந்த வார்த்தையை தாம் பணித்த அந்த வார்த்தையை விஷ்ணு சித்தர் கேட்டு இருப்பர், குருமுகமாய் கேட்டு நிர்பராயிருப்பர். அப்படி தம் தம்மை உகப்பாரை தாமுகப்பர் என்னும் சொல், தம்மை உகப்பவர்களை தாமும் விரும்ப வேண்டும் என்ற சொல். எம்பெருமானை உகந்திருக்கிறோம், அப்படி உகந்திருப்பவர்களை அவரும் உகக்க வேண்டும் என்ற சொல், அப்படிப்பட்ட சொல் பொய்யானால் இனி சாதிப்பார்தான் யார்? பொய்யாக போய்விட்டால் அவர் அவரை நியமிப்பவர் யார்? அவருக்கு அதிகாரி என்று சொல்லக்கூடியவர் யார்? அவனுடைய சுவாதந்திரியத்தை அதிகரிக்கக்கூடியவர்கள் இங்கே இருக்க இங்கே இருப்பதன் இருப்பதும் உண்டோ என்று வியப்போடே சாதிக்கிறார். அப்படி பொய்யானால் இனி சாதிப்பார் யார்? அவரே சுவாதந்திரனாய் இருந்த பொழுதிலும் அவரே உவந்து வந்து என்னை கை கொள்ள வேண்டியது, அதுவே இங்கே பேரு என்று சொல்லி இங்கே தலை கட்டுகிறாள் இந்த திருமொழியை. அடுத்த திருமொழியில் இத்தனை இப்படி அவனுடைய சுவாதந்திரியமும் என்னுடைய தந்தையாரினுடைய பேற்றுமே, என்னுடைய தந்தையாரினுடைய உறவே, அவனோடு இருக்கக்கூடிய உறவே எனக்கு பேரு, அது தப்பாமல் எனக்கு அவனோடு சேர்த்து விடும், அவனுடைய திருவடியிலே சேர்த்து விடும் என்று இருந்தேன். அது உதவுவதாக இல்லை. இருந்த பொழுதிலும் நான் அவனை சென்று அவன் இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களில் சென்று அவனை பார்த்தாலாவது என்னுடைய உயிர் தரிக்கும்படியாய் இருக்கிறேன் என்று நினைத்து தேக பலகீனமாய் இருக்கக்கூடியவள் அங்கே இருக்கக்கூடிய தோழிமார்களிடமும் தாய்மார்களிடமும் தன்னை கொண்டு அங்கே சேர்த்து விடும்படி பிரார்த்திக்கிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், நாச்சியார் திருவடிகளே சரணம்.